தாம் வீக்ஷ கம்ச பிரஜா பிரபாய ஜிதேந்திரம் விரோச்சயந்தம் பவனம் சுஜிஸ்மிதம் ஆஹைசசே பிராணஹரோர் ஹரி குஹம் துருவம் ஸ்ருதோ யன்னே புரேயம் ஈத்ருஷி அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப என்ன பண்றான், கம்சன் வரான். வந்து தேவகி வந்து சிறைச்சாலையில பார்க்க வரான். பார்க்க வரும்போது என்னைக்கும் இல்லாத ஒரு ஜொலி ஜொலிப்பு, என்னைக்கும் இல்லாத ஒரு பிரகாசம், என்னைக்கும் இல்லாத ஒரு அமைதி, என்னைக்குமே இல்லாத ஒரு சந்தோஷம் அவருடைய முகத்துல தெரிய ஆரம்பிக்கிறது. சொல்றாரு, தேவகி ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும், ரொம்ப தூய்மையா இருந்தாலும், பார்க்கறது ரொம்ப அமைதியா இருந்தாலும், அதே போல ரொம்ப அழகான ஒரு சின்ன புன்முறுவலான சிரிப்போட இருந்தாராம். அந்த ரூமே வந்து எப்படி இருந்துச்சு, அந்த சிறைச்சாலையே வந்து பிரகாசமா இருந்துச்சு அந்த தேவகியினுடைய அந்த பிரகாசத்தை பார்க்கும் பொழுது. சோ கம்சன் நினைச்சா தேவர்கள் சொன்னதை போல எட்டாவது கர்ப்பத்துல பகவான் தோன்றிட்டார் போல இருக்கு, இல்லைன்னா தேவகி இப்படி நான் என்னைக்கும் தேவகியை பார்த்ததே கிடையாது, இப்படிப்பட்ட பகவான் வந்துட்டார் போல இருக்கு. பிராணஹரி அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. என்ன அப்படின்னா, ஹரி அப்படின்னா சிங்கம் அப்படின்னு அர்த்தம். சிங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு வேட்டைக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல பதுங்கி இருக்கும். அது போல என்ன பண்ணாரு பகவான், இப்ப போய் பதுங்கிட்டு இருக்காரு, ஒளிஞ்சிட்டு இருக்காரு. எங்க? தேவகியுடைய கர்ப்பத்தில் ஒளிஞ்சி ஒளிஞ்சிட்டு இருக்காரு. அந்த சிங்கம் எகிரி வந்தது அப்படின்னா எவ்வளவு பெரிய யானையா இருந்தாலும் அடிச்சிடும், அடிச்சு அந்த யானையை கீழே வீழ்த்திடும். அது போல யானையை போன்று இருக்கக்கூடிய அந்த கம்சனை சிங்கத்தை போன்ற ஹரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஹரி என்ன பண்றாரு, சிங்கம் உள்ள உள்ள காத்துட்டு இருக்காரு, தக்க சமயத்துக்காக காத்துட்டு இருக்காரு. வெளியில வந்தார் அப்படின்னா கம்சன் கம்சனை பார்த்த நாள் கிருஷ்ணன் என்ன பண்ணிடுவார், அடிச்சிடுவார் இல்லையா? கம்சனை பார்த்த நாள் அடிச்சிடுவார் அப்படின்னா உடனே பண்ணிருக்கலாமே அப்படின்னா நமக்கு கோகுலத்துல இருந்த விருந்தாவனத்துல லீலைகள்லாம் கிடைக்காம போயிடும். சோ என்ன பண்றார் பகவான், அந்த லீலைகளை பண்ணுவதற்காக என்ன பண்றாரு, அங்க இருந்து விருந்தாவனத்துக்கு போயிட்டார். அவருக்கு என்ன பெரிய விஷயம்லாம் கிடையாது, கம்சன் அடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவர் இந்த உலகத்துக்கு வந்தது இவன் அடிக்கிறதுக்கு அவன் அடிக்கிறதுக்காக வரல. அவர் இந்த உலகத்துக்கு வந்ததே கோபியர்களோட கோபர்களோட பசுமாட்டுகளோட சந்தோஷமா இருக்கணும், அவர் என்னைக்கு ஆனந்தமா விளையாடணும் அப்படின்னு தான் வந்தார். ஆனா அந்த வேலைக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து பாத்துக்கலாம்ப்பான்னு சொல்லி அவர் பாட்டு போயிட்டார். போயிட்டு மெதுவா வர்றார், அங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர்றார். இல்ல பால்ய லீலை அப்படிங்கிறது நடக்க போறதே கிடையாது. கம்சனே இல்லைன்னா பால்ய லீலை நடக்க போறது கிடையாது. அதனால சோ பகவான் வந்து பதுங்கி இருக்கார், ஒரு சிங்கத்தை போல பதுங்கி இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றார். இளம் சிங்கம் அப்படின்னா ஆண்டாலும் சொல்றார் இல்லையா? சோ அப்படிப்பட்ட அந்த கம்சன் என்ன பண்றான், இப்ப தேவகியை பார்த்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். கிம் அத்ய தஸ்மின் கரணீயம் ஆசுமே அப்படின்னு சொல்லி சொல்றான். இப்ப என்ன பண்ணலாம் இந்த தேவகியை, உடனே ஏதாவது ஒண்ணு பண்ணி அவனை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எதத்த தந்திரோ நவிகத விகர்மம் அப்படின்னு சொல்லி சொல்றான். என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா உடனே இவர் கொல்ல இவளை கொண்டுடலாமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான்.
இவனை உடனே கொல்லுட்டோம் அப்படின்னா தொல்லை முடிஞ்சு போயிடும், கொன்னுடலாமா தேவகிய அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்பதான் யோசிக்கிறான், இல்ல நம்ம தேவகியை கொல்லக்கூடாது. ஏன்னா இந்த தேவகி ஒரு பெண், அது மட்டும் இல்லாம நம்முடைய தங்கை, அது மட்டும் இல்லாம கர்ப்ப ஒரு ஒரு கர்ப்பத்தை தரிச்சிட்டு இருக்க, கர்ப்பிணி பெண்ணா இருக்க, இந்த மூன்று குணங்களும் இருக்கு. இவளை கொன்னுட்டோம் அப்படின்னா நம்மளை கண்டிப்பா மக்கள் எல்லாரும் திட்டுவாங்க. இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வரைக்கும், இந்த உலகத்துல வார்த்தைகள் இருக்க வரைக்கும் நம்ம திட்டியே தீர்த்துருவாங்க. நம்ம இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்க முடியாது. அதே போல அடுத்த பிறவி நம்மளுக்கு நல்ல பிறவி கிடைக்க போறது கிடையாது. அதனால என்ன பண்ணக்கூடாது, உண்மையில இவனை கொல்லக்கூடாது. எப்படியும் பகவான் வந்துட்டார் அப்படின்னா இவர் எப்படி வெளில வந்துடுவார். ஏன்னா பகவான் ஒரு முடிவு பண்ணிட்டார், இந்த உலகத்தில் நான் தோன்றணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டார். முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா நான் தேவகியை கொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, பகவான் எப்படி வெளில வந்துடுவார். அதனால நான் தேவகியை கொண்டு நான் பாபத்தை சேர்த்துக்காம கெட்ட பேரை சேர்த்துக்காம இருக்கிறது தான் பெட்டர். சோ என்ன பண்ணக்கூடாது, தேவகியை கொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. உண்மையில அவனுக்கு பயம். இப்ப என்ன பண்றான், கருணை காட்டுற மாதிரி காட்டுறான். உண்மையில அவனுக்கு கருணை எல்லாம் கிடையாது, தேவகி மேல கருணை எல்லாம் கிடையாது, பாசம் எல்லாம் கிடையாது, இல்ல தர்மம் எல்லாம் கிடையாது. உண்மையில தேவகியை பார்த்தா பயம், தேவகியினுடைய பக்கத்துல போறதுக்கே பயப்படுறான். ஏன்னா அவ்வளவு தேஜஸ்வியா இருக்காளே. அப்ப தேவகியினுடைய பயத்தால என்ன பண்றான், அவன் அவளை வந்து விட்டுட்டு போற மாதிரி தோன்றுது. பட் வெளியில என்ன சொல்லிக்கிறான், நான் கருணையினால விட்டுட்டு போறேன்னு சொல்லி சொல்லிக்கிறான் இல்லையா. கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டம்னு சொல்லி இல்லையா, அதை போல என்ன பண்றான், தேவகி விட்டெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான், அவனே சொல்ல ஆரம்பிக்கிறான், ச ஏஷ ஜீவன் கலுசம் பரேதோ அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த உலகத்துல ஒருவன் வந்து கொடுமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தான் அப்படின்னா அவன் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? மற்ற உயிரினங்களுக்கு துன்பத்தை கொடுத்து அவன் வாழ்ந்தான் அப்படின்னா உண்மையில அவன் வாழ்பவனே கிடையாது, அவன் வாழ்ந்தும் இறந்தவனுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றான். தேஹே மிருதே தம் மனுஜாஸ் பதந்தி அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படின்னா அவன் உடல் உண்மையில உயிரோட இருந்தாலும் அவன் இறந்த பிணத்திற்கு சமம். யார் ஒருத்தன் மற்ற உயிரினங்களுக்கு துன்பத்தை கொடுத்து வாழ்றானோ அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ தனுமானினகா அப்படின்னா தன்னுடைய உடலை மட்டுமே முக்கியம் நினைக்கிறது. உம் நாம எல்லாரும் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்முடைய உடல் சுகத்திற்காக நாம என்ன வேணா செய்ய தயாரா இருக்கோம். மற்ற உயிரினங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம வந்து துன்பத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு துன்பத்தை கொடுக்க தயாரா இருக்கும். அதனால இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு மாமிசம் அப்படிங்கிறது அதிகமா வளர்ந்துருக்கு. மனிதர்கள் மனித சமுதாயத்துல இன்னைக்கு மாமிச உணவு அப்படிங்கிறது அதிகம் வளர்ந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பாப புண்ணியம் அப்படிங்கிற கொஞ்சம் கூட எண்ணமே இல்லாம போனதுதான். என் உடம்பு நல்லா இருக்கணும், நான் நல்லா இருந்தா போதும், யார் எப்படி துன்பப்பட்டா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்முடைய நாக்கு ருச்சிக்காக எத்தனையோ உயிரினங்கள் என்ன பண்றோம், கொண்டு கொண்டு சாப்பிட ஆரம்பிக்கிறோம். ஸோ இங்க சொல்றான், கம்சனே சொல்றான், அப்படி யாராவது மற்ற உயிரினங்களுக்கு துன்பத்தை கொடுத்து அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா அவன் வாழ்ந்தும் பிரயோஜனம் கிடையாது, அவன் வாழ்ந்தும் இறந்தவனுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றான். சோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது எனக்கு வரக்கூடாது. நான் எந்த எந்த வகையிலும் என்ன பண்ணிடக்கூடாது, கெட்ட பேர் வாங்கிடக்கூடாது. அப்படி கெட்ட பேர் வாங்கிட்டேன் அப்படின்னா அந்த தம அப்படின்னு சொல்லக்கூடிய இருண்ட நரகத்துக்கு போய் சேருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்சனே யோசிக்கிறான். யோசிச்சு முடிச்சா நினைக்கிறான், சரி பரவாயில்ல, இதனால என்ன பண்ணக்கூடாது, ஏன்னா நான் வந்து உன்னை கொல்லக்கூடாது, தேவகியை கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறான்.
உண்மையில கம்சன் இப்படி யோசிக்கிறவங்கலாம் கிடையாது. கம்சனுக்கு என்னைக்குமே நல்ல புத்தியே வராது. ஆனா இங்க என்ன சொல்லப்படுது அப்படின்னா, பகவான் உள்ள அந்தர்யாமியா இருக்கிறதுனால கம்சனுடைய புத்தியை மாத்திட்டாராம், தேவகிய கொல்லக்கூடாதுன்னு சொல்லி புத்தியை மாத்திட்டாராம். ஆனா பயம் மட்டும் இருக்கு. தேவகியினுடைய கர்ப்பம் நம்ம என்ன பண்ணிருமோ அப்படின்ற பயம் மட்டும் இருக்கு. அந்த பயமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா துவேஷமா மாற ஆரம்பிச்சிருச்சு. பயம் அப்படிங்கிறது அவனுக்கு அவனுடைய இதயத்திலிருந்து அது வந்து ஒரு எதிரி. துவேஷம் அப்படின்னா ஆஹ் துவேஷம் ஏதாவது தெரியும் நினைக்கிறேன், அந்த துவேஷமா மாற ஆரம்பிச்சிருது. ஸோ இங்க சொல்லப்படுது ஆஹ் ஸ்ரீமத் பாகவத்துல நாரதர் வந்து சொல்றார், யுதிஷ்டிர மகாராஜன் சொல்லும் போது அவர் சொல்றாரு, கோப்யா காமாத் பயாத் கம்சஹ துவேஷாத் சைத்யாதயோ நிருபாஹ சம்பந்தாத் விருஷ்ணயः ஸ்நேகாத் யூயம் பக்தியா வயம் விபோஹோ அப்படின்னு சொல்றார். உண்மையில கோபியர்கள்லாம் கிருஷ்ணன் மேல அன்புனால் ஈர்க்கப்பட்டாங்க. பயத்தினால கம்சன் வந்து என்ன பண்றான், கிருஷ்ணனால ஈர்க்கப்பட்டான். அதே போல துவேஷத்தினால சிசுபாலாதிகள் வந்து துவேஷத்தினால அவங்க என்ன பண்றாங்க, கிருஷ் கிருஷ்ணனை என்னைக்கு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே போல அஹ் சம்பந்தத்தினால யாதவர்கள்லாம் வந்து கிருஷ்ணனுடைய உறவுனால ஈர்க்கப்பட்டாங்க. கிருஷ்ணனுடைய நட்புறவுனால பாண்டவர்கள் நீங்கெல்லாம் ஈர்க்கப்பட்டீங்க. எங்களை போன்ற சாதாரண பக்தர்கள்லாம் கிருஷ்ணனோட பக்தியினால ஈர்க்கப்பட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாங்கெல்லாம் அதனால மோட்சம் அடைஞ்சோம்னு சொல்லி சொல்றோம். ஸோ இப்படியாக பகவானை அடைவதற்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழி இருந்தது. அதுல ஒரு வழி என்ன அப்படின்னா துவேஷம் அப்படின்றது, பயம் அப்படிங்கிறது. சோ கம்சன் என்ன பண்ண, பகவானை நினைச்சு நினைச்சு பயப்பட்டு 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 நம்மளை கொன்னுடுவானோ, நம்ம கொன்னுடுவானோ, நாம் அவரை அவரை கொன்னுடணும், நாம் அவரை கொன்னுடணும், நாம் எப்படியாவது கிருஷ்ணரை கொன்னுடணும், கிருஷ்ணர் பிறந்து வரட்டும் நான் கொன்னுடுறேன், தேவகி ஒண்ணும் பண்ண முடியாது, கிருஷ்ணர் பிறந்து வரட்டும் நான் கொன்னுடுறேன் அப்படின்ட்டு கிருஷ்ணர் மேல துவேஷம் வளர ஆரம்பிக்குது. சோ அவனுடைய கோபமே துவேஷமா வளர ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொல்றோம். சோ இப்படி அந்த துவேஷத்தினால என்ன ஆகுது அப்படின்னா, கம்சன் எந்திரிக்கும் போது, உட்காரும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது, நடக்கும் போது, கண்ணு மூடும் போது, எங்க பார்த்தாலும் கிருஷ்ணரா தெரிய ஆரம்பிக்கிறார். ஆசீனக சம்விஷஸ்திஷ்டன் புஞ்சன் பிரயடன் மகிம் சிந்தையோ ஹிருஷிகேஷம் அபஷ்யேத் தன்மயம் ஜகத்து அப்படின்னு சொல்லி சொல்றார். கிருஷ்ணனுடைய ஞாபகமாவே இருக்கான், தன்மயமாய் போயிடுச்சான். தன்மயம் அப்படின்னா உயர்ந்த உயர்ந்த ஒரு ஒரு விஷயம் யோகத்துல தன்மயமாகிறது அப்படிங்கிறது சமாதி நிலை. சமாதி நிலை அப்படின்னா எங்க பார்த்தாலும் அவங்களுக்கு பகவானா தெரியும். சமாதியாவது கண்ணை மூடிட்டு இருந்தா தெரியும், கண்ணை திறந்துகிட்டு எங்க பார்த்தாலும் அவனுக்கு பகவானா தெரிய ஆரம்பிச்சது அப்படின்னா அதை அதை தன்மயம் சொல்லி சொல்றோம். சோ அப்படிப்பட்ட தன்மை நிலையை அடைஞ்சிட்டானா இந்த கம்சன் அப்படின்றவன். எங்க பார்த்தாலும் கிருஷ்ணனா தெரிய ஆரம்பிக்கிறான். ஒரு கருப்பான உருவத்தை பார்த்தா அவனுக்கு கிருஷ்ணரா தெரியாது, எங்க பார்த்தாலும் கிருஷ்ணரா இருக்க ஆரம்பிக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், கிருஷ்ணர் வந்து இன்னும் பிறக்கவே இல்லை. பிறந்தாவாத அந்த குழந்தைய பார்த்து ஐயோ குழந்தை இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு குழந்தைய பார்த்து பயம் வரும், குழந்தையோட ரூபத்தை பார்த்து பயம் வரும்.
சரி, குழந்தை பிறந்துருச்சு, இன்னும் பிறக்க கூட கிடையாது. சரி, குழந்தைக்கு ஒரு பேராவது வச்சிடலாமே. கர்ப்பத்துல இருக்கும்போது இப்பெல்லாம் பேர் வச்சிடறாங்க இல்லையா? வயிற்றுல இருக்கும்போது பேர் இன்னைக்கு ஆலோசனை பண்ணி அந்த பையனுக்கு இதுதான் பேர் வைக்கணும், பையனா பிறந்தா இந்த பேரு, பொண்ணா பிறந்தா இந்த பேரு, ரெண்டு பேரும் சேர்ந்து பிறந்தாங்க அவங்களுக்கு இந்த பேருன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பிக்ஸ் பண்ணி வச்சிடறோம் இல்லையா? நம்ம எந்த நாள் நட்சத்திரத்துல பாக்குறது கிடையாது. பிறந்த பிறகு இந்த நட்சத்திரத்தை பார்த்தா பேர் வைப்பாங்க பொதுவா. நம்ம பேர் இப்ப என்ன பண்றோம், சர்ச் பண்ணி வச்சிடறோம். யாருமே வைக்காத பேரா இருக்கணும் இல்லையா? வாயிலே நுழையாத பேரா இருக்கணும். அப்படிப்பட்ட பேர் தான் வைக்கிறோம். அந்த பேருக்கு என்ன அர்த்தம்னே தெரியாது. எனிவே, சோ இங்க என்ன பண்றா, சோ கிருஷ்ணன் என்ன பண்ணிருக்கலாம் அப்படின்னா, இவங்க ஏதாவது பேரா வச்சிருக்காங்களா, இவன் கிருஷ்ணன் அப்படின்னு பேர் வச்சிருந்தாவது அந்த பேரை கண்டா பயம் வரும். முதல்ல ரூபம் தெரியாது, ரூபத்தை பார்த்து பயம் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பும் கிடையாது. சரி, பேரையாவது பார்த்து பயம் வருவா, மரீச்சன் மாரீச்சனை போல பேரை கண்ட அவனுக்கு ராம அப்படின்னு சப்தம் கேட்டா பயம் வர ஆரம்பிச்சிடும். சோ பேரை பார்த்தாவது பயம் வருமா அப்படின்னா பேரும் இன்னும் அவனுக்கு வைக்கவே இல்லை. சரி, கிருஷ்ணனுடைய குணங்களா ஏதாவது தெரியுமா? கிருஷ்ணர் ஏதாவது பிறந்து ஏதாவது அசுரர்களை கொன்னு இருக்காரா, ஏதாவது வீரத்தை காட்டியிருக்காரு அப்படின்னா அவருடைய குணமும் தெரியாது. இல்ல கிருஷ்ணர் எங்கதான் இருக்கார் அப்படின்னா இன்னும் எங்க இருக்காருன்ற அந்த விஷயம் அவனுக்கு தெரிய ஆரம்பிக்கிறது. இப்படி கிருஷ்ணருடைய நாமம், ரூபம், குணம் எதுவுமே தெரியாது. இருந்தாலும் பயம். எதை பார்த்துட்டா பயம் அப்படின்னா எட்டாவது கர்ப்பம் அப்படின்ற அந்த ஒரு எண்ண அந்த ஒரு நினைப்பை என்ன பண்ணி அவனுக்கு பயத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். வேற எதுவும் கிடையாது. அந்த எட்டாவது அஷ்டமோ கர்ப்பகா அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி அந்த விஷயத்தை நினைச்சு என்ன பண்றான் அப்படின்னா அவன் பயப்பட ஆரம்பிக்கிறான். அந்த பயத்தினால என்ன பண்றான், பகவானை எல்லா இடத்துலயும் பார்க்க ஆரம்பிக்கிறான். அந்த பயம் பயம். சோ இப்படிதான் பகவானை நம்ம நேரடியா பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பகவானுடைய நாமம் கூட நம்மளுக்கு தெரிய தேவையில்லை. ஆனா பகவான் மேல நம்மளுக்கு தன்மயம் வந்துடணும். சோ அப்படிலாம் இருந்திருக்காங்க. சோ அப்படி இங்க வந்து அவன் வந்து பயம் பயப்பட ஆரம்பிக்கும் போது அவன் என்ன பண்றான், தேவகியை பாக்குறதுக்கு வரதை நிறுத்திட்டான். தேவகியை பார்க்க பார்த்த பார்க்க அவனுக்கு இன்னும் பயம் தான் அதிகம் ஆரம்பிக்கிறான். சோ அப்ப தேவகி எப்ப அவன் பாக்குறத நிறுத்திட்டானோ அப்ப என்ன பண்றாங்க, தேவர்கள்லாம் ரொம்ப சகஜமா வர ஆரம்பிச்சுட்டாங்களா. தேவகியை பார்த்து நமஸ்காரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நிறைய தேவர்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. குறிப்பா பிரம்மா வரார், சிவன் வரார், நாரதர் வரார், வியாசர் வரார், அசித்தர் வரார், தேவலர் வரார். அதே போல இந்திரன், சந்திரன், வாயு, வருணன், எல்லா விதமான சமஸ்த தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அங்க வராங்க. வந்து தேவகிய நமஸ்காரம் பண்ணிட்டு தேவகிய புகழ்ந்து பேசுறாங்க. அம்மா, நீ எப்படிப்பட்டவள் அப்படின்னா உலகத்தையே காப்பாத்த போற, உலகத்தையே படியளக்கக்கூடிய, உலகத்திற்கே பகவானா இருக்கக்கூடிய அவர் உன்னுடைய கர்ப்பத்துல இருந்துட்டு இருக்கார். உன்னுடைய பாக்கியத்தை என்னன்னு நாங்க சொல்றது. உனக்கு ரொம்ப ரொம்ப நாள் இந்த கஷ்டகாலம் அப்படிங்கிறது இருக்காது. ரொம்ப சீக்கிரம் என்ன பண்ணிடும் அப்படின்னா இந்த உலகத்துல இந்த இந்த கஷ்டத்துல இருந்து நீ வெளில வந்துடுவ. அதே போல பகவானை பார்க்கணும் அப்படின்னா நாங்க இனிமேல வைகுண்டத்துக்கு போக தேவையில்லை. பகவானை பார்க்கணும் அப்படின்னா நாங்க இனிமேல திருப்பாற்கடல் போக தேவையில்லை. உன்னை வந்து பார்த்தா போதும். ஏன்னா பகவானோட இதயத்துல உன்னுடைய கர்ப்பத்துல தான் இருந்துட்டு இருக்கார்.
சோ அப்படி நாம என்ன பண்ணோம் அப்படின்னா பகவானை பார்ப்பதற்கு இங்க அங்க ஓட தேவையில்லை. எந்த இடத்துல பக்தர்கள் இருக்காங்களோ, எந்த இடத்துல பாகவதம் நடந்துட்டு இருக்கோ அதுதான் பகவான் இருக்கக்கூடிய இடம். சோ பாகவதம் நடக்கக்கூடிய இடத்துல உட்காந்து கேட்டோம் அப்படின்னா அதுவே நமக்கு பெரிய புண்ணிய தீர்த்தம். பாகவதம் கேட்கறதை விட்டுட்டு நான் வந்து கங்கைக்கு போறேன், நான் கயாவுக்கு போறேன், நான் காசிக்கு போறேன் அப்படின்னா அது பிரயோஜனமே இல்லை. அங்க போய் நம்ம எதையும் பார்க்க முடியாது. சோ உண்மையான பகவான் எங்க இருக்கார் அப்படின்னா எங்க பாகவதம் இருக்கோ, எங்க பக்தர்கள் இருக்கலாம், அங்கதான் இருக்க போறார். சோ அப்படிப்பட்ட அந்த பகவ பகவானுடைய கர்ப்பத்தில் இருக்கிறதுனால எல்லாரும் இங்க பார்க்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் ஒருத்தரா புகழ்ந்து பேச.